Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். முக்கியமாக இந்த நாள் அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தேசத்திலே 78வது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். கர்த்தர் நிச்சயமாய் தேசத்தை ஆசீர்வதித்து இந்தியாவை கர்த்தர் நிச்சயமாய் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 4வது வசனம், கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். நாம் இருக்கிற தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். இந்த நாளில் நாம் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். உலகம், குறிப்பாக உலகம் முழுவதும் இதை பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்தியாவை கர்த்தர் நிச்சயமாய் சந்திக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இந்த 77 ஆண்டுகளும் முடிந்து இந்த 78வது ஆண்டுக்குள் பிரவேசிக்கிற இந்தியாவிற்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். அநேக ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டிருக்கிறது. அநேக இடங்களில் கர்த்தர் இந்தியாவை சந்தித்திருக்கிறார். அநேக ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்முடைய தேசத்திற்காய் நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, உன் தேசம் வாழ்க்கைப்படும். நம்முடைய தேசம் வாழ்க்கைப்பட கர்த்தர் கிருபை தருவார். இன்னைக்கு நம்ம கேட்கிற செய்திகள் எல்லாம் பயங்கரமான செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பல இடங்களில் பாருங்க பிரச்சனைகள், பல இடங்களில் பயங்கரமான காரியங்கள், பாவங்கள் இந்தியாவில் எழும்பிக் கொண்டு தான் இருக்கிறது. இன்னைக்கு உலகத்தில் இந்திய தேசம்தான் பாப்புலேஷனில் மக்கள் தொகையில் அவர்கள் தான் முதல்ல இருக்கிறோம். பாருங்க, இந்தியாவை கர்த்தர் தொடும்படி நம்ம ஜெபிக்கணும். நம்முடைய தேசம் வாழ்க்கைப்படணும். நம்முடைய பட்டணம் சமாதானமாக இருந்தால் நமக்குள்ளேயும் கர்த்தர் அந்த சமாதானத்தை தருவார். இன்னைக்கு தேசத்தில் இருக்கிற இந்த சூழ்நிலை மாறணும்னா பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் திறப்பில் நின்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் பொழுது நம்முடைய தேசத்திலே கர்த்தர் சேமத்தை தருவார். இதனால் இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் நம்மையும் இந்த தேசத்தில் கர்த்தர் பிறக்க வைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நிச்சயமாய் நான் விசுவாசிக்கிறேன், இந்தியாவை கர்த்தர் தொட வல்லவராய் இருக்கிறார். இந்தியா என்கிற பெயர் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திய தேசத்தை கர்த்தர் தொட முடியும். தமிழ்நாட்டை கர்த்தர் தொட முடியும். இன்னைக்கு பார்க்கிற சூழ்நிலைகளை மாற்ற முடியும். பாருங்கள், அதே அதிகாரத்தில் வசனம் சொல்லுகிறது, நீங்க ரா முழுவதும் எருசலேமே உன் மதில்கள் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளை இடுகிறேன். அடுத்த வசனம், அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியை அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை நீங்க அமர விடாதீங்க, அவரை நோக்கி ஜெபிங்க. நாம் இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுக்கணும். நான் தேசத்திற்காய் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பேன், நிச்சயமாய் விசுவாசிக்கிறேன். நாம் ஜெபிக்க ஜெபிக்க தலைவர்களை கர்த்தர் தொட வல்லவர், நம் பட்டணங்களை கர்த்தர் தொட வல்லவர். கர்த்தர் நம் மேல் பிரியமாய் இருக்கிறதுனால நம்முடைய தேசத்தை கர்த்தர் வாழ்க்கைப்பட வைப்பார். சாபங்கள் மாறணும், கொலை கொள்ளைகள் மாறணும். இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு கிராமங்களில் சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். அந்த பாரத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது இந்த இந்தியாவில் கர்த்தர் ஒரு எழுப்புதலை கொடுக்க வல்லவர். நம்முடைய ஜெபமெல்லாம் சீக்கிரத்தில் நம் எழுப்புதலை காணணும். நிச்சயமாய் நம் தேசம் வாழ்க்கைப்படும். இதை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.